அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி முதல் மே மாதம் 7ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என மனநிலையில் குழப்பத்தை சந்தித்து வந்த சூழ்நிலையில் அனைத்திலும் தெளிவு கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சுகஸ்தானத்தில் இருந்து மிக வலுவாக மே 1ஆம் தேதி முதல் பஞ்சமஸ்தானமாகிய 5இல் நுழைகிறாருங்க. இது மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பான அம்சமும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. ஏழரை சனியின் தாக்கம் அனைத்தும் குறைந்து ஏழரை சனியில் நன்மை கிடைப்பதற்கான நல்ல வழியையும் சந்தர்ப்பத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் குரு. மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிக வலுவாக ஜென்ம ராசியில் கிடைக்கிறது. லாபஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்திலும் குருவினுடைய சுப பார்வை பதிகிறது. குருவினுடைய பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதாகவும் பலம் நிறைந்தவையாகவும் மாற்றக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பதால் பல பணிகளில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் தவிடுபொடியாகிறது. திட்டமிட்டதை விட அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றை விஸ்தரிக்கக்கூடிய விரிவுபடுத்தக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் மிக பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக குருவினுடைய பெயர்ச்சியினால் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் குடும்பத்தில் இருந்து வந்த பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் வெகுவளவில் குறைகிறது. திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வாரம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் பல பணிகளில் அலைச்சல் சிரமம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் உண்டு. குரு பகவானும் பஞ்சமஸ்தானத்திற்கு சென்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் சுப நிகழ்வுகள் திட்டமிட்டதை விட மிக சிறப்பாக நடைபெறும். அதிலும் குறிப்பாக நீண்ட காலமாக திருமண பாக்கியமும் புத்திர பாக்கியமும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது சுக்கிரனும் சுகஸ்தானத்தில் வலுவாக பெற்றிருக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகுவதற்கான யோகம் உண்டு. சுகஸ்தானத்தை சுக்கிரன் வலுப்படுத்துவதால் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகம் உண்டு. விரய செலவுகளையும் சுப விரயங்களாகவும் செல்வ செழிப்பையும் சௌகரியத்தையும் அதிகரிப்பதற்கான சூழலை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அவ்வப்போது மனதில் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறப்பதோடு நீங்கள் திட்டமிட்ட அனைத்தையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உருவாகியிருக்கிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியை சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது கலைத்துறையில மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான படைப்புகளை செய்வதற்கான வாய்ப்பும் அதன் மூலமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மனதில் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் என்ற சூழ்நிலையில் மிக பெரிய அளவில் மாற்றமும் தெளிவும் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளை கனக்கச்சிதமாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உண்டு. நீங்கள் நிர்ணயித்த பாதையில் அனைவரையும் அழைத்து செல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான முறையில் சாதுரியமாக கையாளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் அதிபதியான சனி ரெண்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அவர் ரெண்டால் சஞ்சரிப்பது பாதசனியாக அமர்ந்திருப்பது வெகுவளவில் பணிகளில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைகிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல சிக்கல்கள் நல்ல மாறுதலை சந்திப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் ராகு கேது சாதகமாகவும் குரு சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறுவதும் ராசியின் அதிபதி பாதசனியாக ஏழரை சனியாக அமர்ந்திருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமமில்லை. நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே உத்தியோக ரீதியாக நீங்கள் திட்டமிடக்கூடிய பணிகளில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அவ்வப்போது சந்தித்து வந்த தடைகளை கூட நிவர்த்தி செய்து சிறப்பான முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அதன் காரணமாக நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சி இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு காரணமாகவும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு அளவான முதலீடுகளை மேற்கொள்ளலாம். அவற்றின் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையில் சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகி முன்னேற்றம் தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மூன்றிலும் மோட்சக்காரகரான கேது ஒன்பதிலும் இருப்பது பல வகையில நிஜ வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய சிரமங்களை விளக்குவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி சுக்கிரனை தவிர திடீர் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு யாரிடம் உண்டு என்றால் அது நிச்சயமாக ராகுதான். அப்படிப்பட்டவர் மூன்றாம் இடத்தில் வெற்றிக்கே உரிதான இடத்தில் சஞ்சரிப்பதால் பல வகையில அலைச்சல் குறையும், அனைத்து வகையிலும் முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதை மோட்சக்காரகரான கேதுவும் ஒன்பதில் சஞ்சரிப்பதால் உறுதிப்படுத்துகிறார். எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயங்கள் போன்றவை நீங்கி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான நல்ல சூழலும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. ராகுவுடன் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. வித்யாகரகரான புதனும் 7ஆம் தேதி வரை அவருடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை மூன்று கிரகநிலைகள் வலுப்படுத்துவது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்க போகிறார். சந்திரன் ஜென்மம் 2, 3 என 3 இடங்களில் சஞ்சரிப்பதால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பூமிக்காரகன் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய பூமிக்காரகன் மூன்றில் வலுவாக சஞ்சரிப்பது பல்வேறு வகையான முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை பெற்றுத் தருகிறாருங்க. எனவே புதிதாக நல்ல பல காரியங்களை செய்வதற்கான யோகம் உண்டு. வித்யாகாரகரும் மூன்றில் வலுவாக இருப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு பிரச்சனைகளில் தெளிவான மனநிலையுடன் அணுகக்கூடிய யோகமும் கிடைக்கிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் சுற்றுலா சென்று வாருங்கள். சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு அமைதியும் புத்துணர்ச்சியும் கிடைக்கும். அனைத்து விதமான பணிகளையும் புதிய உத்வேகத்துடன் அணுகுவதால் தெளிவான கண்ணோட்டத்துடன் சரியான முடிவெடுக்கக்கூடிய யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.